Good morning.
Good morning.
உங்க அம்மா மாடு மேயிற மாதிரி மேட்ரு மூல மேய் மேய்னு மேய்ஞ்சி உனக்காக நிறைய பொண்ணுங்க பார்த்து வச்சிருக்காங்க. நீ நடானா இந்த டப்பு டப்பா கூட போய் கூத்தடிச்சிட்டு இருக்கிற.
காற்றில் ஏதோ புது வாசம், நேற்றில் இல்ல சந்தோஷம்.
பாக்குறதுக்கு எப்படா இருக்கா?
பாக்குறதுல நல்லா இருக்கா, ஆனா போலீஸ் கிலீஸ் பயமுத்துறாளே.
காதலிக்க வேண்டியது, கல்யாணம் பண்ண வேண்டியது, கழுத்துல தொங்குற தாலியோட மஞ்ச காயறதுக்குள்ள டிவோர்ஸ்னு வந்துட வேண்டியது.
எங்கடி பிறந்த, எங்கடி வளர்ந்த, எங்கடி எங்கடி, எப்படி பிறந்த, எப்படி வளர்ந்த, எப்படி எப்படி.
நான் எதுக்கு இந்தியா வந்தேன்னு தெரியுமா?
தெரியும், என் உயிரை வாங்க தானே.
ஆமா, நீ எந்த ஊருமா?
லண்டன்.
ஏப்பா, நீ ஏதோ தேனி பக்கத்துல கிராமம்னு சொன்னல.
தேனி காத்தோட தேன தெளிச்சாலே தேனாக என் நெஞ்ச கொட்டி விட்டா, தேங்காய் நாராக நெஞ்ச உரிச்சாலே உள்ளார என்னன்னு காட்டி விட்டா.
அங்க குண்டா ஒரு பொம்பளை நிக்கிறாளா?
நிக்கிறா, ஆனா அவ்வளவு குண்டா இல்லையே.
உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி அர்னால்டு நின்னாலே அனிருத் மாதிரி தான்டா தெரியும்.
ஏ எங்கடி, ஏ எங்கடி.
டாஸ் போற நேரத்துல மழை வந்தா மாதிரி எங்க இருந்துடா வந்தான் அந்த லண்டன்காரன்? நம்ம ரெண்டு பேர் இருக்கும்போதே அந்த பொண்ணுகிட்ட கிச்சுக்கா முச்சுக்கா வேலை பண்ணா, இப்ப நம்ம வேற இல்ல, தனியா இருக்கா, நல்லா பண்ணுவான்.
பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன. ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன.
அம்மா கல்யாணத்துக்கு ஃபோட்டோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, பார்த்து சூஸ் பண்ணால் முடிச்சிடலாம். இதோ இவளை பாரு, குனிஞ்சு தலை நிமிர மாட்டா, ரொம்ப அடக்கமான பொண்ணு. ஒரு தடவை குனிஞ்சிக்கிட்டே போய் செவுத்துல இடிச்சுக்கிட்டானா பாரு.